Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். இறால் மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் 8 வகையான பயன்கள் எவையெனில், இறால் மீனில் உள்ள அதிகப்படியான புரோட்டீன் என்கிற புரதச்சத்து ஆனது ஆரோக்கியமான சரியான தசை வளர்ச்சிக்கு உதவுகின்றது. இறால் மீனில் உள்ள அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் என்கிற நல்ல கொழுப்புச்சத்து ஆனது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்க உதவி இதய இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்றது. அதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. இறால் மீனில் உள்ள விட்டமின் B12 ஆனது அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி ரெட் பிளட் செல் என்கிற இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய உதவி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. இறால் மீனில் உள்ள விட்டமின் இ மற்றும் செலினியம், ஜிங்க் போன்ற தாது உப்புக்களானது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது உடலை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாப்பதுடன் உடலுக்கு நல்ல இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. இறாலில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் ஆனது எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. குறிப்பாக ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுப்பதுடன் எலும்புகளையும் பலப்படுத்துகின்றது. இறாலில் உள்ள சத்து பொருளான கோலன் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆனது மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்தப்படுவதுடன் அறிவு திறனையும் ஞாபக சக்தி திறனையும் மேம்படுத்துகின்றது. இறாலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது, அதில் குறிப்பாக செலினியம் மற்றும் விட்டமின் இ ஆனது ஆரோக்கியமான பொலிவான சருமத்தை பெற உதவி முகச்சுருக்கங்கள் அற்ற இளமையான தோலை பெற உதவுகின்றது. இறாலில் உள்ள சத்துப்பொருள் முடியின் வளர்ச்சிக்கு உதவுவதுடன் பட்டு போன்ற முடியை பெறவும் உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.